அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப இந்த கிளாஸ்ல வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாக்குறப்ப நம்ம நூல் நூலாசிரியர் சிறப்பு பெயர்களோட தொடர்ச்சி தான் நமக்கு நான் இந்த கிளாஸ்ல வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். போன போன கிளாஸ்ல நம்ம நாலு முக்கியமான ஆசிரியர்களோட சிறப்பு பெயர்கள் ஃபுல்லா பார்த்தோம். பாரதியார், பாரதிதாசன், கவிமணி, நாமக்கல் கவிஞர் யாரு, வே ராமலிங்கனார். இந்த நாலு பேரோட சிறப்பு பெயர்கள் வந்து நமக்கு நான் போன கிளாஸ்ல வந்து நம்ம வந்து பார்த்தோம். இந்த கிளாஸ்ல நம்ம கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆசிரியர்களோட எட்டு ஆசிரியர்களோட சிறப்பு பெயர்கள் வந்து நமக்கு நான் இப்ப இந்த கிளாஸ்ல வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். எத்தனை ஆசிரியர்கள்? எட்டு பேர். எட்டு ஆசிரியர்களோட சிறப்பு பெயர்கள் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த எட்டு ஆசிரியர்களுமே நமக்கு நான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க, சரிங்களா? ஏன்னா இந்த எட்டு ஆசிரியர்கள் இருந்து கடைசியா நடந்த நமக்கு நான் குரூப் போர்ல கூட நமக்கு நான் கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? நம்ம எல்லாருக்குமே தெரியும், மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுறது யாரு? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். அவரை பத்தி நமக்கு என்னது சிறப்பு பேரா இப்ப கடைசியா நடந்து நமக்கு என்ன குரு போர்ல வந்து நமக்கு வந்து கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுறது யாரு? ரொம்ப முக்கியமானவங்க, சரிங்களா? உடுமலை நாராயண கவி. அவருடைய சிறப்பு பேரு நமக்கு என்னது இப்ப கடைசியா நடந்து நமக்கு என்ன குரு போர்ல வந்து கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுறது யாரு? ரொம்ப முக்கியமானவர் சுரதா. அவரையும் நமக்கு என்ன இப்ப கடைசியா நடந்த குரு போர்ல போன மாசம் நடந்த குரு போர்ல நமக்கு என்ன கேட்டிருந்தாங்க. இவங்க உட்பட எட்டு ஆசிரியர்களை பத்தி தான் நமக்கு என்ன இப்ப இந்த கிளாஸ்ல வந்து நமக்கு வந்து பார்க்க போறோம். அதுல நமக்கு ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னா முடியரசன். ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னா முடியரசன் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது யார் அப்படின்னா வாணிதாசன் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது நமக்கு யாருன்னா வாணிதாசன் அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது யார் அப்படின்னா சுரதா. மூணாவது யார் அப்படின்னா சுரதா அப்படின்னு சொல்றாங்க. நாலாவது யார் அப்படின்னா கண்ணதாசன். நாலாவது யார் அப்படின்னா இந்த கண்ணதாசன் அப்படின்னு சொல்றாங்க. அஞ்சாவது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அஞ்சாவது வந்து யார் அப்படின்னு பார்த்தா நமக்கு இந்த உடுமலை நாராயண கவி அப்படின்னு சொல்லுவாங்க. யார் அப்படின்னா உடுமலை நாராயண கவி அப்படின்னு சொல்லுவாங்க. உடுமலை நாராயண கவி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நமக்கு ரொம்ப முக்கியமானவங்க, சரிங்களா? ஆறு யார் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழு வந்து நமக்கு யார் அப்படின்னா மருதகாசி. ஏழு யார் அப்படின்னா மருதகாசி அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டு வந்து யார் நல்லா தெரிஞ்சுங்க. எட்டு வந்து யார் அப்படின்னா நா பிச்சமூர்த்தி. எட்டு வந்து யார் அப்படின்னா நா பிச்சமூர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த எட்டு ஆசிரியர்களோட சிறப்பு பேர் தான் நமக்கு என்னது இப்ப இந்த கிளாஸ்ல வந்து நமக்கு வந்து பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஏன்னா இவங்கல இருந்து எப்பயுமே நமக்கு என்ன அப்படின்னா நல்லா தெரிஞ்சுங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நமக்கு என்னது இவங்களை பத்தி நமக்கு வந்து சிறப்பு பேர்கள் எப்பயுமே அடிக்கடி நமக்கு வந்து கேட்டுட்டு வராங்க. இவங்களுடைய சிறப்பு பேர்கள் நான் வரிசையா அப்படியே நான் ஒவ்வொருத்தரா நமக்கு வந்து பாத்துருவோம். சரிங்களா? சிறப்பு பேர்கள் மட்டும்தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இவங்களை பத்தி தெளிவா பார்க்கணும்னா நமக்கு நான் நிறைய விஷயங்கள் இருக்கு. அது நம்ம அடுத்தடுத்த கிளாஸ்ல நமக்கு நான் வரிசையா வந்து நம்ம பாத்துக்கிடுவோம். சிறப்பு பேர்கள் மட்டும் இந்த கிளாஸ்ல வந்து நமக்கு வந்து பாத்துருவோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னா முடியரசன். ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னா நமக்கு என்ன அது முடியரசன். சரிங்களா? முடியரசன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவருக்கு என்னென்ன சிறப்பு பேர் இருக்கு நம்ம ஸ்கூல் புக்ல இருக்குல்ல அது, பிளஸ் நமக்கு என்ன அது நம்ம சிறப்பு தமிழ் புக்கு, இலக்கிய புக்கு, அப்புறம் இந்த கவர்மெண்ட் நமக்கு மெட்டீரியல் தனியா கொடுத்துருக்காங்க. அதுல இந்த நாலுல இருக்க சிறப்பு பேர்கள் நமக்கு வந்து பார்க்க போறோம். சரிங்களா? இந்த நாலுல இருந்து தான் எப்பயுமே அடிக்கடி நமக்கு என்ன அது கொஸ்டின் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? அதை மட்டும் படிச்சுக்கிட்டா போதும், வேற நமக்கு வந்து வெளியில எல்லாம் எதுவுமே தேவையில்ல. இந்த நாலுல இருக்க சிறப்பு பேர் தான் நமக்கு என்ன அது வரிசையா வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் முடியரசனுக்கு கவியரசு என்ன அப்படின்னா கவியரசு அப்படின்ற ஒரு சிறப்பு பேர் இருக்கு. சரிங்களா? பழைய பிரசவ புக்ல வந்து கொடுத்திருக்காங்க. சரிங்களா? யார் அப்படின்னா இந்த கவியரசுன்ற பட்டத்தை நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த முடியரசனுக்கு கொடுத்தது யாரு? குன்றக்குடி அடிகளார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? முடியரசனுக்கு கவியரசு என்ற சிறப்பு பேர் நமக்கு என்னது இருக்கு. அதே மாதிரி இன்னொரு ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா இப்ப இருக்க ஆறாவது புக்ல கொடுத்திருப்பாங்க, திராவிட நாட்டின் வானம்பாடி, திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இலக்கிய புக்ல கொடுத்திருக்காங்க தமிழ் இயக்க கவிஞர், தமிழ் இயக்க கவிஞர் யார் அப்படின்னா முடியரசன் தான். சரிங்களா? இது இல்லாம இலக்கியத்துல நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. சரிங்களா? என்ன அப்படின்னா தமிழ்நாட்டு வானம்பாடி, தமிழ்நாட்டு வானம்பாடி அப்படின்னு அழைக்கப்படுறது யாருன்னா முடியரசன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் நமக்கு ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த கவி சிங்கம், கவி சிங்கம் என்று அழைக்கப்படுறது யாருன்னா அது யாரு நமக்கு இந்த முடியரசன் தான். அதே மாதிரி இன்னொன்னு சொல்லுவாங்க மரபின் மைந்தர், மரபின் மைந்தர் என்று அழைக்கப்படுறது யாருன்னா அது நமக்கு யாரு? முடியரசன் தான். அதே மாதிரி இன்னொன்னு நமக்கு வந்து சொல்றாங்க. சரிங்களா? என்ன அப்படின்னா இரண்டாம் புரட்சி கவிஞர், இரண்டாம் புரட்சி கவிஞர் என்று அழைக்கப்படுறது யாருன்னா அதுவும் நமக்கு என்னது இந்த முடியரசன் தான். அதே மாதிரியே பொன்னியின் செல்வர், பொன்னியின் செல்வர் என்று அழைக்கப்படுறது யாருன்னா அதுவும் நமக்கு யாரு? இந்த முடியரசன் தான். இது எல்லாமே முடியரசனுக்கு வழங்குற சிறப்பு பேர்களா நமக்கு என்ன இங்க வந்து சொல்றாங்க.
நல்லா ஞாபகம் வச்சுக்க. இந்த முக்கியமா முடியரசனுக்கு வழங்குறத சொல்ல நம்ம இப்ப சொன்னோம்ல, அந்த சிறப்பு பெயர்கள் எல்லாமே ரொம்ப முக்கியமானது. நமக்கு ஸ்கூல் புக்கு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ஸ்கூல் புக்கு, இலக்கிய புக்கு, சிறப்பு தமிழ், இதுல இருந்து நமக்கு என்ன அது இங்க வந்து நமக்கு சிறப்பு பேர் எடுத்து சொல்றோம். இதை மட்டும் படிச்சுக்கிட்டா போதும். முடியரசனுக்கான சிறப்பு பெயர்கள் என்ன நமக்கு ஃபுல்லா வந்து நமக்கு வந்து சொல்லிட்டோம். சரிங்களா? அடுத்து ரெண்டாவது யார் அப்படின்னா வாணிதாசன். ரெண்டாவது யார் அப்படின்னா வாணிதாசன். நமக்கு வாணிதாசனுக்கு நம்ம கிட்டத்தட்ட என்னடா ஒரு ஆறு ஏழு சிறப்பு பேர்கள் இருக்கு. நம்ம ஸ்கூல் புக்லயே நாலு பேர் கொடுத்திருக்காங்க, நாலு அஞ்சு பேர் கொடுத்திருக்காங்க. அப்புறம் வெளியில ஒண்ணு ரெண்டு இருக்கு. அது எல்லாமே மொத்தமா நமக்கு என்ன இங்க வந்து பாத்துக்கிடுவோம். சரிங்களா? ஒண்ணு இல்ல, வாணிதாசனுக்கு வழங்குற சிறப்பு பெயர் ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாருக்கும் தெரியும், அடிக்கடி tnpsc கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த், தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுறது யாரு? வாணிதாசன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே தெரியும் நமக்கு என்னது இந்த கவிஞரேறு, நமக்கு கவிஞரேறு அப்படின்னு சொல்லுவாங்க. கவிஞரேறு என்று அழைக்கப்படுறது யாரு? வாணிதாசன். அதே மாதிரி நமக்கு பாவலர் மணி என்று அழைக்கப்படுறது யாரு? அதுவும் நமக்கு என்ன வாணிதாசன் தான். அதே மாதிரி தமிழ்நாட்டு தாகூர் என்று அழைக்கப்படுறது யாரு? அதுவும் நமக்கு யாரு? வாணிதாசன் தான். இது எல்லாமே நமக்கு ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி tnpsc கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம நமக்கு பாவலர் மன்னர், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பாவலர் நமக்கு பாவலர் மன்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. பாவலர் மன்னர் என்று அழைக்கப்படுறது யாரு? நல்லா தெரிஞ்சுங்க, இவர் ரொம்ப முக்கியமான ஒரு வாணிதாசன். பாவலர் மன்னர் என்று அழைக்கப்படுறது வாணிதாசன். அதுக்கப்புறம் இன்னொன்னு புதுமை கவிஞர், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, புதுமை கவிஞர் என்று அழைக்கப்படுறது யாரு? அது வாணிதாசன் தான். அதே மாதிரி ரமி, ரமி அப்படின்னு சொல்றாங்க. ரமி என்று அழைக்கப்படுறது யாரு? அது வாணிதாசன் தான். சரிங்களா? இது எல்லாமே வாணிதாசனுக்கு வழங்குற சிறப்பு பெயர்களா நமக்கு என்ன இங்க வந்து சொல்றாங்க. இதை மட்டும் வாணிதாசனுக்கு நமக்கு படிச்சுக்கிட்டா போதுமானதா. அடுத்து மூணாவது, சரிங்களா, மூணாவது ஆசிரியர் யார் அப்படின்னா சுரதா. மூணாவது ஆசிரியர் யாருன்னா சுரதா. சுரதாவுக்கு நம்ம புக்ல ஒரு பேர் தான் கொடுத்திருக்காங்க. புக்ல இல்லாம இலக்கியத்துல நமக்கு ஒரு மூணு பேர் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அந்த மூணையுமே நமக்கு வந்து பாத்துருவோம். நமக்கு எல்லாருக்கும் தெரியும் சுரதாவோட சிறப்பு பேர்ல ரொம்ப முக்கியமானது என்னது? உவமை கவிஞர். இந்த உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுறது யார் அப்படின்னா சுரதா. சரிங்களா? அந்த பட்டத்தை நல்லா தெரியும், உவமை கவிஞர் என்ற பட்டத்தை சுரதாவுக்கு கொடுத்தது யாரு? ஜெக சிற்பியன். ஜெக சிற்பியன் அவர் தான் நமக்கு என்ன இவருக்கு வந்து சுரதாவுக்கு உவமை கவிஞர் என்ற பட்டத்தை வந்து நமக்கு என்ன இங்க வந்து கொடுத்திருக்காரு. சரிங்களா? அதுக்கப்புறம் நமக்கு நல்லா தெரிஞ்ச கவிஞர், கவிஞர் திலகம், கவிஞர் திலகம், கவிஞர் திலகம். இந்த கவிஞர் திலகம் என்று அழைக்கப்படுறது யாருன்னா அது யாரு? சுரதாவா. அது நமக்கு யாருன்னா சுரதா. அதே மாதிரி தன்மான கவிஞர் என்று அழைக்கப்படுறது யாருந்தாலும் சுரதா தான். அதே மாதிரி இன்னொன்னு சொல்லுவாங்க கவி மன்னர், கவி மன்னர் என்று அழைக்கப்படுறது யாருன்னா சுரதாவா. இந்த நாலு பேருமே யாருக்கு வழங்குற வேறு பேர்னா சுரதாவுக்கு வழங்குற வேறு பேரா இங்க வந்து சொல்றாங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட இப்ப மூணு ஆசிரியர்கள் வந்து புள்ள நமக்கு முடிச்சிட்டோம். அடுத்து நாலாவது நாலாவது யார் அப்படின்னா நல்லா தெரிஞ்சது கண்ணதாசன். சரிங்களா? கண்ணதாசனுக்கு நமக்கு பழைய நைன்த் புக்ல கிட்டத்தட்ட அஞ்சு சிறப்பு பேர் கொடுத்திருக்காங்க. அது இல்லாம நமக்கு அந்த இலக்கியம் எல்லாம் சேர்த்து நமக்கு என்ன ஒரு ஏழு எட்டு நமக்கு சிறப்பு பேர் கொடுத்திருக்காங்க. அதை வரிசையா நமக்கு வந்து பாத்துருவோம். சரிங்களா? கண்ணதாசனுக்கு நமக்கு என்ன அது கவியரசு அப்படின்ற ஒரு சிறப்பு பேரு இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி கவி சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படுறது யாரு? அது கண்ணதாசன் தான். அது நமக்கு கண்ணதாசன் தான். அதே மாதிரி இன்னொன்னு நமக்கு வந்து சொல்லுவாங்க என்ன அப்படின்னா குழந்தை மனம் கொண்ட கவிஞர். குழந்தை மனம் கொண்ட கவிஞர் யார் அப்படின்னா நமக்கு என்ன அது இந்த கண்ணதாசன். இந்த கண்ணதாசன். இது இல்லாம பழைய நமக்கு நைன்த் புக்ல கொடுத்திருப்பாங்க வணங்கா முடி, வணங்கா முடி, பார்வதி நாதன், ஆரோக்கிய சாமி, காரை முத்து புலவர், கமக பிரியன், துப்பாக்கி. இது எல்லாமே யாருக்கு வழங்குற சிறப்பு பேரு? இந்த கண்ணதாசனுக்கு வழங்குற சிறப்பு பேரா நமக்கு வந்து சொல்றாங்க. சரிங்களா? இதோட நாலு ஆசிரியரோட சிறப்பு பேர்கள் பார்த்துட்டோம். அடுத்து அஞ்சாவது உடுமலை நாராயண கவி. சரிங்களா? உடுமலை நாராயண கவி இவரைத்தான் இப்ப கடைசியா நமக்கு நான் குரு பொருளை வந்து கேட்டிருந்தாங்க. சரிங்களா? இப்ப இருக்க செவன்த் புக்ல நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஒண்ணு இல்ல, இந்த உடுமலை நாராயண கவிக்கு வழங்குற சிறப்பு பேர் ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு வந்து நல்லா தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சதா பகுத்தறிவு கவிராயர். பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுறது யாருன்னா உடுமலை நாராயண கவி. இன்னொரு பேர் என்ன அப்படின்னா நமக்கு நல்லா தெரிஞ்சவங்க நாராயண கவி. ஏன்னா இவருக்கு வந்து ஒண்ணு பகுத்தறிவு கவிராயர், இன்னொரு பேர் என்ன நாராயண கவி அப்படின்ற அது ஒரு சிறப்பு பேரா. சரிங்களா? இந்த ரெண்டு சிறப்பு பேர் தான் நமக்கு என்ன உடுமலை நாராயண கவிக்கு வந்து சொல்றாங்க. ஏண்டா இவருடைய இயற்பெயர் உடுமலை நாராயண கவி இருக்கார்ல, அவருடைய இயற்பெயர் என்ன நாராயண சாமியா. அவருடைய இயற்பெயர் என்னது நாராயண சாமியா. ஆனா இங்க என்ன அது உடுமலை நாராயண கவின்னு கொடுத்திருக்காங்க. அந்த இயற்பெயரை விட்டுட்டு என்ன சிறப்பு பேரையே நமக்கு என்ன இவருக்கு பேரா வந்து கொடுத்திருக்காங்க. சரிங்களா? உடுமலை நாராயண கவிக்கு வழங்குற ரெண்டு சிறப்பு பேரு பகுத்தறிவு கவிராயர், இன்னொன்னு நாராயண கவி அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து நமக்கு ஆறாவதா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் இவருக்கு ஒரு நாலு சிறப்பு பேர்கள் வந்து சொல்றாங்க. ஒண்ணு எல்லாருக்குமே தெரியும், அது இல்லாம நமக்கு என்ன ஒரு நாலு சிறப்பு பேர் வந்து சொல்றாங்க. சரிங்களா? ஒண்ணு மக்கள் கவிஞர். இப்ப இருக்க கடைசியோட அந்த குரு பொருளோட கேட்டிருந்தாங்க. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுறது யாரு? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். அதுக்கப்புறம் பொது உடைமை கவிஞர். பொது உடைமை கவிஞர் என்று அழைக்கப்படுறது யாரு? இந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். அதுக்கப்புறம் இன்னொன்னு நமக்கு வந்து சொல்லுவாங்க, ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா எனது வலது கை என்று பாரதிதாசனால் புகழப்பட்டவர் யாரு? இந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். அதே மாதிரி அவர் கோட்டை நான் பேட்டை என்று வேடிக்கையா சொன்னது யாருண்டா? உடுமலை நாராயண கவி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? யார சொன்னார் உடுமலை நாராயண கவி? இந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் நமக்கு வந்து சொல்லியிருக்காரு. இந்த நாலு சிறப்பு பேருமே பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாருக்கு வழங்குற சிறப்பு பேரா இங்க வந்து சொல்றாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஏழாவதா யார் அப்படின்னா மருதகாசி. சரிங்களா? இவருக்கு என்ன அப்படின்னா ஒரே ஒரு சிறப்பு பேர் தான். எல்லா புக்லையும் தேடி பார்த்தாச்சு, ஒரே ஒரு சிறப்பு பேர் தான் இருக்கு. பழைய செவன்த் புக்ல கொடுத்திருக்காங்க. ஏன்னா மருதகாசிக்கு திரைக்கவி திலகம், திரைக்கவி திலகம் என்று அழைக்கப்படுறது யாருன்னா மருதகாசி. அந்த ஒரே சிறப்பு பேர் மட்டும்தான். அதை மட்டும் படிச்சுக்கிட்டா நமக்கு என்னது போதுமானதான். சரிங்களா? அதுக்கப்புறம் எட்டாவதா யார் நமக்கு? நா பிச்சமூர்த்தி. ரொம்ப ரொம்ப முக்கியமானவர், ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியமானவர். இவரை பத்தி அடிக்கடி நமக்கு நான் கொஸ்டின் வந்து கேட்டுக்கிட்டே வராங்க. சரிங்களா? ஒண்ணு இல்ல, இந்த நா பிச்சமூர்த்திக்கு இப்ப இருக்க நைன்த் புக்ல நமக்கு நான் ஒரு மூணு சிறப்பு பேர் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அங்கங்க நமக்கு என்ன ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு சிறப்பு பேர் கொடுத்திருக்காங்க. அதை வரிசையா நமக்கு வந்து பாத்துருவோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒண்ணு, புதுக்கவிதை இயக்கத்தோட தந்தை. புதுக்கவிதை இயக்கத்தோட தந்தை என்று அழைக்கப்படுறது யார் நமக்கு? நா பிச்சமூர்த்தி. இது எல்லாருக்குமே நமக்கு என்ன தெரியும். இப்ப இருக்க நம்ம ஸ்கூல் புக்ல நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்றாங்க, இலக்கிய புக்ல கொடுத்திருக்காங்க. இன்னொரு பேரு இலக்கிய புக்ல கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா தமிழ், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ் புதுக்கவிதை இயக்கத்தின் விடிவெள்ளி. தந்தை நாளும் இவர்தான், விடிவெள்ளி நாளும் நமக்கு என்ன அது இவர்தான். யாரு? இந்த நா பிச்சமூர்த்தி. தமிழ் புதுக்கவிதை இயக்கத்தோட தந்தை என்று அழைக்கப்படுறது யாரு? நா பிச்சமூர்த்தி. தமிழ் புதுக்கவிதை இயக்கத்தின் விடிவெள்ளி என்று அழைக்கப்படுறது யாரு? அது நமக்கு நா பிச்சமூர்த்தி தான். இது இல்லாம நமக்கு அந்த கவர்மெண்ட் மெட்டீரியல் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? தமிழ் சிறுகதை சாதனை, தமிழ் சிறுகதை சாதனை என்று அழைக்கப்படுறது யாரு? இந்த நா பிச்சமூர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தமிழ் புதுக்கவிதையின் முன்னோடி என்று அழைக்கப்படுறது யாருன்னா அது நா பிச்சமூர்த்தி தான். அதே தமிழ் புதுக்கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா அது நமக்கு நாடு இந்த நா பிச்சமூர்த்தி தான். அதே மாதிரி தமிழ் புதுக்கவிதையின் முதல்வர், தமிழ் புதுக்கவிதையின் முதல்வர் என்று அழைக்கப்படுறது யாரு? அது நா பிச்சமூர்த்தி தான். சரிங்களா? இது எல்லாமே நா பிச்சமூர்த்திக்கான சிறப்பு பேரா சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம நம்ம ஸ்கூல் புக்ல இன்னொரு ரெண்டு புனை பேர் வர சொல்லியிருக்காங்க. ரெண்டு புனை பேர் சொல்லியிருக்காங்க. இலக்கியத்திலேயே ஒரு புனை பேர் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? என்ன அப்படின்னா ரெண்டு புனை பேர் இங்க சொல்றாங்க. ஒண்ணு ரேவதி, ஒண்ணு ரேவதி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு பிசி, ரேவதி பிசி அப்படின்ற ரெண்டு புனை பெயர்கள் சொல்லுவாங்க. இது ரெண்டுமே எங்க இருக்கு? இப்ப இருக்க நமக்கு வந்து நைன்த் புக்ல தான் இருக்கு. சரிங்களா? இது இல்லாம நபி அப்படின்னு சொல்லுவாங்க. நா பி. சரிங்களா? இதுவும் நமக்கு என்னது இந்த நா பிச்சைமூர்த்திக்கு வழங்குற சிறப்பு பேரா. சரிங்களா? இது எல்லாமே நா பிச்சைமூர்த்திக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு சிறப்பு பேர்களுக்கு மேல இருக்கு. இது எல்லாமே நமக்கு என்ன அவருக்கு வழங்குற சிறப்பு பேர் தான். நமக்கு மெயினா நல்லா தெரிஞ்சுங்க, புது புக்கு, பழைய புக்கு, இலக்கிய புக்கு, அது இல்லாம நமக்கு நான் சிறப்பு தமிழ், ரொம்ப முக்கியமான புக்குகளை பூரா நமக்கு நான் எடுத்து சிறப்பு பேர்கள் வந்து சொல்றோம். இதை மட்டும் நமக்கு என்னது நீ படிச்சுக்கிட்டா போது, தாண்டி வெளியில ஒரு கொஸ்டின் கூட வராது. இன்னைக்கு இந்த கிளாஸ்ல நமக்கு நான் எட்டு ஆசிரியரோட நமக்கு நான் சிறப்பு பேர்கள் வந்து பார்த்திருக்கோம். அடுத்த கிளாஸ்ல இன்னும் நமக்கு நான் எட்டுல இருந்து ஒரு பத்து ஆசிரியரோட சிறப்பு பேர்கள் வந்து நமக்கு நான் ஃபுல்லா வந்து நம்ம வந்து பார்ப்போம். இதை மட்டும் படிங்க, வேற எதுவுமே நமக்கு தேவையில்லை. இதை தாண்டி வெளியில நமக்கு நான் ஒரு கொஸ்டின் கூட நமக்கு என்ன வராது. சரிங்களா? எல்லாமே நம்ம நடத்துறதுக்குள்ளதான் வரும். நன்றி.